தஞ்சாவூரில் பாதாள சாக்கடை சரி செய்யும் பணியின் போது இரு தொழிலாளிகள் மண்ணில் புதைந்தனர். இதையடுத்து ஒருவர் மீட்கப்பட்ட நிலையில் மற்றொருவரை மீட்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். அந்த காட்சிகளை பார்த்து விடுவோம். தஞ்சாவூரிலிருந்து செய்தியாளர் சையத் இணைகிறார். சையத், அந்த காட்சிகளை விளக்குங்கள்.
அதாவது தஞ்சாவூர் மாநகராட்சியின் மைய பகுதியில் இருக்கக்கூடியது விளார் சாலை. அந்த சாலை விளார் சாலை இருக்கக்கூடிய பகுதியில் ஜெகநாதபுரம் தெருவில் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து சிறிது நாட்களாகவே பாதாள சாக்கடை வந்து வழிந்து ஓடியதாக ஒரு புகார் எழுந்த புகாரின் அடிப்படையில் வந்து அதை சரி செய்யும் பணியில் வந்து மாநகராட்சி ஊழியர்கள் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது திடீரென அந்த பகுதியில் வந்து மண் சரிவு ஏற்பட்டு இருவர் உள்ளே சிக்கிக் கொண்டனர். உடனடியாக தகவல் அறிந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுடைய தீயணைப்பு துறையினர் மற்றும் பகுதி மக்கள் வந்து தகவல் தெரிவித்த அடிப்படையில் வந்து உடனடியாக தீயணைப்பு துறையினர் மற்றும் மருத்துவ குழுவினர் இந்த பகுதிக்கு வந்து அந்த அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட நீண்ட நேரமாக அவர்களை வந்து அந்த மண்ணில் புதைந்து இருக்கிறவரை வந்து அவரை வந்து மீட்ட நிலையில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலியமாக அவர் வந்து தற்போது மருத்துவமனைக்கு அனுப்ப வைக்கப்பட்டுள்ளார். அதைத் தொடர்ந்து இன்னும் ஒருவர் வந்து மண்ணில் வந்து புதைந்திருக்கிறார். அவரை மீட்கும் பணியில் வந்து தற்போது தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரமாக போராடி வருகின்றனர். ஏனென்று சொன்னால் தஞ்சை மாநகராட்சியின் முக்கியமான பகுதி இந்த பகுதியில் வந்து தற்போது இந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்பட்டிருப்பது தஞ்சையில் கொஞ்சம் பரபரப்பாக காணப்படுகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சையத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.